பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஹுஜராத் வசனம் ஆறு. ஈமான் கொண்ட மக்களே, நபியின் சப்தத்திற்கு மேலாக உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள். நீங்கள் சிலர் சிலரிடம் பேசுவது போல சப்தமாக அவரிடம் பேச வேண்டாம். இதனால் நீங்கள் அறியாத நிலையில் உங்களுடைய நற்செயல்கள் அனைத்தும் பாழாகிவிடும். இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை சந்திப்பதை தவிர்த்து வந்தார்கள். அவர்கள் இயற்கையாகவே உரத்த குரல் உடையவர்களாக இருந்தார்கள். சாபித் இப்னு கைஸ் இவ்வாறு தன்னை தவிர்ப்பதை கண்ட நபி அவர்கள் அவருக்கு என்ன ஆகிவிட்டது என்று ஒரு நபரை அனுப்பி வைத்தார்கள். அவர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிற்கு சென்றால் அவர்கள் கவலையோடு அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று அவர் கேட்க, உனக்கு இந்த வசனம் தெரியாதா? நபியின் சப்தத்திற்கு மேலாக யாருடைய சப்தம் உயர்ந்திருக்கிறதோ அவருடைய எல்லா அமல்களும் பாழாகிவிடும் என்று அல்லாஹ் வசனம் இறக்கியிருக்கின்றானே. என்னுடைய குரல் இயற்கையாகவே உயர்ந்த குரலாக உரத்த குரலாக இருக்கிறது. என்னுடைய அமல்கள் அனைத்தும் பாழாகி நான் நரகவாதியாகிவிட வேண்டுமா என்று அவர்கள் கே சொன்னார்கள். இந்த செய்தியை அந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து சேர்த்தபோது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மீண்டும் சாபித் இப்னு கைஸ் அவரிடம் செல்லுங்கள், இவ்வாறு சொல்லுங்கள், அவர் நரகவாதி அல்ல, மாறாக சொர்க்கவாதி என்று. இச்செய்தி சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிந்தபோது அவர்கள் இந்த சுப செய்தியை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒன்று, அல்லாஹுடைய வசனத்திற்கு அவர்கள் இந்த அளவிற்கு பயந்தார்கள். இரண்டாவது, நபிக்கு மரியாதை கொடுப்பதில் அவர்கள் முதலிடம் வகித்தார்கள்.